இருக்குது. காடுகளில் பல வகையான மக்களுக்கான வருவாய்கள் இருக்குது. காடுகளில் மக்களுடைய நோய் நீக்கிறதுக்கான மருந்துகள் இருக்குது. காடுகளில் நம்ம கால்நடைகளுக்கான தீவனம் இருக்குது. காடுகளில் பூமிக்கடியில் பூமிக்கு மேலே தண்ணி இருக்குது. பூமியில் முப்பத்தி மூணு விழுக்காடு பரப்பு காடாக இருக்கணும் அப்படின்னு உலக அளவில் யோசித்தாங்க. நம்ம நாட்டை பார்த்தாக்க வெளிநாட்டுக்காரவங்க இந்தியாவை விட்டு வெளியேறிய போது நம்முடைய காடுகளின் பரப்பு இருபத்தி மூணு விழுக்காடாக இருந்தது. இதை முப்பத்தி மூணு விழுக்காடாக உயர்த்தணுங்கிறதுக்காக நிறைய பணம் செலவழித்து திட்டம் போட்டு வேலை செஞ்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் கணக்கு பார்த்தா அது இருபத்தி மூணு விழுக்காடு முப்பத்தி மூணு விழுக்காடாக மாறுவதற்கு பதிலாக பதினோரு விழுக்காடாக குறைஞ்சிருந்தது.